ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சன்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே போக்கிருந்து சேர்த்த முலையை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தலோரும் பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தலோரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையிலே மூன்றாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். ஆண்டாள் கீழ்ப்பாசுரத்திலே வையத்து வாழ்வீர்கள் என்கிற பாசுரத்திலே செய்ய வேண்டியவை எது, தவற வேண்டியவை எது என்பதை காட்டினாள். இந்த பாசுரத்திலே அப்படி செய்ய வேண்டியவை தவற வேண்டியவை மட்டுமல்லாமல் நமக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்றியுணர்வோடு இருக்க வேண்டும் என்பதையும் ஒரு அங்கமாக காட்டுகிறாள். முதல் 5 பாசுரங்கள் பாவை நோன்புக்காக தேவைப்படும் உபகரணங்கள் என்ன, என்ன தேவை அப்படின்றத சொல்றது. முதல்ல நமக்கு அடைய வேண்டியது அடையும்படியான வழி, அதற்கு பிற்பாடு அடையும்படியான அதிகாரி, அது முதல் பாசுரத்துல. ரெண்டாவது பாசுரத்துல காட்டின விஷயம் செய்ய வேண்டியது விட வேண்டியது. மூணாவது பாசுரத்துல காட்டுற விஷயம் நமக்கு யார் யார் உதவியா இருந்தாலோ அவர்களுக்கு நன்மை. அதுதான் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து என்று இப்படி கோபவிரதர்கள் இந்த கண்ணனிடத்திலே இந்த கோபிமார்களை சேர்த்து வைத்தது யார்? அந்த கோப கிழவர்கள், இடைக்கிழவர்கள். அவர்களுடைய வேண்டுதல் என்ன? மழை வரணும். அதுக்காகத்தான் இந்த நோன்பே. அதனால அவர்களுக்கு ஒரு நன்மை. அந்த பாசுரத்துல காட்டியிருக்கிற விஷயம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னால், இந்த எம்பெருமான் என்ன சொல்ற ஆண்டாள், ஒண்ணுமில்ல, தன்னோட ராஜ்யத்துக்காக தனக்கு ஒரு நன்மை வேண்டும்ன்றதுக்காக தான் தன்னுடைய ஒரு கேர்லெஸ்னஸ் ஆங்கிலத்துல சொல்லுவோம், அதனால தன்னுடைய வீரமின்மையினாலே தன்னுடைய ராஜ்யத்தை தொலைச்சுட்டு நின்னான். யாரு? இந்திரன். அந்த இந்திரன் ஓன்னு காலில் போய் அழறான் பெருமானிடத்துல. அப்படிப்பட்ட அந்த இந்திரனுக்காக வசந்தவனான எம்பெருமான் தான் குள்ளமாறுது என்ன, வளர்றது என்ன, ஓங்கி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓங்கி உலகளந்தான் அப்படின்னா குள்ளமா இருக்கிறவன் தான் ஓங்கினான். நீ ஒசந்துட்டே அப்படின்னால் இதுக்கு முன்னாடி குள்ளமா இருந்தாருன்னு அர்த்தம். அப்ப ஓங்கினா குள்ளமா இருந்தான்னு அர்த்தம். அவன் கேட்டான்றதுக்காக ஒருத்தங்கிட்ட போய் எல்லாம் இவனுடைய சொத்து, அனைத்தும் இவனுடைய சொத்து, அனைத்து இவனுடைய சொத்தாக இருக்கிற போது தன்னுடைய ஸ்வரூபம் மேன்மை அழிந்தாலும் பரவாயில்லை என்பதற்காக அந்த அடியவனுக்காக போய் கையை நீட்டறான். தேஹி அப்படின்னு கேட்டுறான். மாவலி மூவரி மூவடிமண் தாரா என்று வேண்டி சலத்தினான். அப்படி கேட்டான். கேட்ட உடனே மாவலி தண்ணீர் வார்த்தான். இந்த தண்ணீர் வார்த்ததுனால இந்திரன் கண்ணீரை துடைத்தான் பெருமான், ஓங்கி உலகளந்தான் என்று காட்டப்படுகிறது. அப்போ அதமன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் அதமன்னா மத்தவாளை அழிச்சு தான் வாழறவன் அதமன். அடுத்தது மத்தவாளையே வாழ்வித்து தானும் வாழ்பவன் மத்தியமன். உத்தமன்னா யார் தெரியுமோ? தான் அழிந்தாலும் பரவாயில்ல, மற்றவர்களுக்காக வாழக்கூடியவன் அந்த பெருமான் உத்தமன். ஏனென்றால் தான் அழிந்தால் என்ன, தன் மேன்மை அனைத்தும் தன்னுடைய ஸ்வரூபம் அனைத்தும் அழிந்தால் என்ன, தன் ஸ்வரூபத்தை அழித்து கொண்டு எல்லாம் அவனுடைய சொத்து என்கிற தன்மையை ஐஸ்வர்யத்தை அவன் எல்லா ஐஸ்வர்யத்தை உடையவனாய் இருந்தாலும் அதை காண்பித்துக் கொள்ளாமல் தேகி என்ற அடியவனுக்காக கையேந்தினானோ இல்லையோ, அதனால அவனுக்கு உத்தமன் என்று காட்டப்படுகிறது. உத்தமன் பேர் அப்படின்னா உத்தமனுடைய உத்தமமான பேர். முதல் பாசுரத்துல நாராயணன்னு சொன்னா அதுதான் இந்த பாசுரத்துல ஸ்திரீகரிக்கிறாள், உத்தமன் பேர் என்று ஸ்திரீகரிக்கிறாள். இப்போ பகவான் அந்த மேன்மை பொருந்தினவனா இருந்தான். அதற்கு பிற்பாடு அவன் பாற்கடல்ல வந்து படுத்துட்டு இருக்கான். ஓன்னு இந்திரன் கதறினான். அந்த இந்திரனுக்காக கூக்குரல் கேட்டு இறங்கி வந்தான். தனக்காக ஒருத்தன் வேண்டினான்னாலும் என் காலில் தானே விழறான், இன்னொருத்தர் காலில் போலியே, அதனால அவனுக்கு எல்லாம் செய்யணும். அப்போ அவங்கிட்ட போய் பணங்காசுக்காக உழவுறவனுக்கே தன்னை அழித்து கொண்டு இப்படி செய்வான் என்று சொன்னால் இந்த கண்ணனிடத்துல போய் வேறொன்றை ஆசைப்படக்கூடியவர்கள் அல்ல நாங்கள். அப்ப கண்ணனையே ஆசைப்படுகிறோம். அதனால இந்த கோபக்கிழவர்களுக்கு அந்த கண்ணன் மழை தரட்டும், நமக்கு அவனை தரட்டும் என்று காட்டியிருக்கக்கூடிய விஷயம்தான் மூணாவது பாசுரம். நாலாவது பாசுரத்துல காட்டுற அர்த்தம் என்ன அப்படின்னால், கோபக்கிழவர்களுக்கு மழை வந்துதா, அந்த மழைக்கு இவர்கள் மேலும் என்ன நடந்தது என்பதை நாளைய தினம் பார்ப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.